நமஸ்காரம், நான் Velliangiri herbals இருந்து நான் முத்துக்குமார் பேசுறேன். நம்ம தோட்டத்துல ஒரு பகுதியில வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தனால களை செடிகள் நிறைய வந்துருச்சு. நாங்க கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டோம். அது பாத்தீங்க அப்படின்னா அந்த ரொட்டவேட்டரை வச்சு ஃபுல்லா அதை தூள் ஆக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்றப்ப என்னன்னா அந்த களைச்செடியெல்லாம் துண்டு துண்டா ஆக்கி திரும்ப நம்ம நிலத்திலேயே போடுறதுனால அது ஒரு வகையான உரமா கிடைக்கும் நமக்கு. நம்மளார்வையா வந்து அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நம்ம எந்த ஒரு உரம் விவசாய இடுபொருள்கள் வந்து நம்ம வெளியே வாங்கக்கூடாது, நம்ம நிலத்துல இருந்து எல்லாமே எடுத்துதான் நம்ம உரமா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி களைச்செடிகள்லாம் நம்ம திரும்ப அந்த நிலத்துக்கே உரமா கொடுக்குறப்ப அதோட கரிமச்சத்துக்கள் அதிகமாகி உரம் நல்லா கிடைக்கும். நம்ம வைக்க போற மூலிகைக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதுலயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து இன்னொன்னு என்ன செய்வோம்னா, இன்னொரு உழவு ஓட்டிட்டு நவதானியம் சொல்லி சொல்லுவாங்க. எல்லா தானியங்களும் கலந்து அதை விதைச்சு விட்டுட்டு அதை ஒரு தடவை கொஞ்சம் வளர்ந்தோடனே மடக்கி உழுதுருவோம். பலதானிய விதைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்றப்ப அந்த நம்ம தாவரத்துக்கு தேவையான சத்து எல்லாத்தையுமே அதுல கிடைச்சிருது. அதுல பாத்தீங்கன்னா தெரியும்.